ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இறைவனுடைய பேரருளாலே உங்கள் ஜாதகத்தை ஆரம்பிக்கிறேன். மேஷராசிக்காரர்களை பற்றி பேசுகிறோம். இன்றைய ஜோதிட பதிவு என்னன்னு கேட்டால், இந்த பிறப்பிலே சில சாதனைகளை நாம் நடத்த வேண்டும். ஒரு பிறப்பை இறைவன் கொடுத்திருக்கிறான். நான் கடந்த பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சில விவரங்களை சொல்லியிருப்போம். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நாளை நடைபெறக்கூடிய செய்திகளை பற்றி பேசுகிறோம். அதுக்கு முன்னதாக கூட இடையில ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம், அருள்வாக்கு அப்படிங்கிற ஒரு பதிவு. நீங்கள் எல்லாரும் கேள்விகள் கேட்டு வச்சிருக்கீங்க. அதற்கான விடை விரைவில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருள்வாக்கு விரைவில் ஒளிப்பதிவு செய்யப்படவிருக்கிறது. நிச்சயமாக இந்த வீடியோடைய பாதியிலேயே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீடியோ தொடர்ந்து வரும் ஒவ்வொரு நாளும். இடையிலேயே அந்த அருள்வாக்கு வீடியோவும் வர ஆரம்பிக்கும். இல்லைன்னா முடிந்த பிறகு வரும். ஆமாம், ஒளிப்பதிவு செய்யப்பட்டு தான். ஏன்னா அம்பாளுடைய வாக்குங்கிறது பௌர்ணமி தினத்தில் மட்டும்தான் அந்த வாக்கை நாங்கள் எடுக்கிறோம். ஒவ்வொரு பௌர்ணமியும் வாக்கு சொல்லக்கூடிய பலன் கிடைக்கும். அந்த பௌர்ணமி தினத்தில் இந்த வாக்கு சொல்லப்படுகிறது. அதனால் அதற்கு பிறகு இந்த பதிவு உங்களுக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள். இப்போ இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய ஒரு காலத்தை நமக்கு சாதகமாக ஆக்கிக்கணும். இதுதான் நம்ம வேலை. இந்த பிறவி எடுத்தோம், இதில் நம்ம இப்படியே கடந்து போகக்கூடாது. நம்ம ஏதோ ஒன்று சாதிச்சே ஆகணும். நம்மளாலெல்லாம் முடியாதது எதுவுமே கிடையாது. அற்புதமான ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அந்த அற்புதத்தை உணர்ந்தவர்கள் கூட சொல்லலாம். அப்படி அற்புதத்தை உணர்ந்த மேஷராசிக்காரர்களுக்கு என்னப்பன் முருகனுடைய அனுகிரகம் என்னைக்குமே இருக்கும். நான் பல வீடியோக்கள் அதை சொல்லியிருக்கிறேன். ஒரு பாட்டு வாரியாவே பார்ப்போமே, ஒரு பாட்டு வச்சு இவங்க யார் அப்படிங்கிறத ஒரே லைனில் முடிக்கலாம். என்ன பாட்டு அப்படின்னு தோணும்போது எனக்கு தெரிந்த ஒரு பாட்டு வருது. உன்னையே நினைத்திருப்பான் உண்மையை தான் உரைப்பான் ஊருக்கு பகையாவான் ஞானத்தங்கமே. எப்படி? உன்னையே நினைத்திருப்பான்.
மேஷராசிக்காரர்களுக்கு எண்ணமெல்லாம் சிவனையும் முருகனையும் தான் தெரியும், வேற யாரையும் தெரியாது. உன்னையே நினைத்திருப்பான், உண்மையை தான் உரைப்பான், ஊருக்கு பகையாவான் ஞானத்தங்கமே, அவன் ஊழ்வினை என்ன சொல்வேன் ஞானத்தங்கமே. நல்லா கவனிங்க, இதான் மேஷராசியோட குணம். ஒரே வரியில முடிச்சிடலாம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமே. இப்ப இந்த பாட்டிலேயே மேஷராசிக்கான செய்தி முடிஞ்சு. இது என்னங்க சொல்லலாம்? ரொம்ப அழகா நான் சொல்றேன் பாருங்க. நீங்க எப்போ சிவனையும் முருகனையும் தவிர வேற எதையுமே நினைக்க வேணாம். சிவாய நமக, திருச்சிற்றம்பலம்ங்கிற ஒரு வார்த்தை அதிகமா சொல்லுங்க. முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்க வாயிலேருந்து உண்மைதான் வரும். எல்லாருமே உங்களை கண்டு அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள். மேஷராசிக்காரவங்கள்ட்ட பேச வேணாம்ப்பா, அவரு சட்டுன்னு சொல்லிடுவார். எங்கேருந்தா வார்த்தையை உள்ள வச்சிருக்காருன்னே தெரியல, உண்மையை கண்டுபிடிச்சிருவார். மறுத்து பேச முடியாது. மேஷராசி கிட்ட மறுத்து பேச முடியாது. அப்செட் பண்ணி அவன் அப்செட் தான், இல்லைன்னா அவர் நம்மளை அப்செட் பண்ணிடுவார். இதான உண்மை மேஷராசிக்காரர்களே. நீங்க பேசுறத அவங்க அக்செப்ட் பண்ணணும், இல்லைன்னா நீங்க அப்செட் பண்ணிடுவீங்க. அக்ஸு அப்ஸு முடிஞ்சு போச்சு. இப்ப அதான் நான் சொன்னேன், உன்னையே நினைத்திருப்பார்கள். சிவனையும் முருகனையுமே நினைத்து வாழக்கூடிய பிள்ளைகள் இப்படி தொடர்ந்து நினைக்கிறதுனால உங்களை கைவிட மாட்டாங்க. நம்ம நினைச்சு பாருங்க, சாப்பாட்டுக்கு பிரச்சனை வராது, சுகத்துக்கு பிரச்சனை வராது, எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு சிலர் நம்மளை வந்து தூற்றுவார்கள், நம்மளை வந்து நமக்கு உரியதை கொடுக்கறதுன்னா அவங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு உரியதை இன்னொருத்தவங்க கொடுக்கணும்னா பயங்கர வேதனைப்படுவாங்க. ஏ என் வீட்டு காசை கூடப்பா, எனக்கு சேர வேண்டிய பொருளை கொடுப்பான்னு கேட்கிறாரு மேஷராசிக்காரர்கள். நியாயமான வார்த்தை, அதர்மமா உள்ள போகல. ஆனா அதை கொடுக்கறதுக்கு வருத்தப்படுவாங்க மற்றவர்கள். ஆனா அதுலேயும் தன்னுடைய இறைவனுடைய துணையோடு அவர்களுக்கு உரியதை பெற்று விடுவார்கள் மேஷராசிக்காரர்கள். அதனால இது வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணு கிடைக்காம இருக்கு, உங்களுக்கு உரியதுன்னா அது கிடைக்கும்.
உங்களுக்கு கிடைக்காம இருக்குன்னா அது கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஊழ்வினை யாரும் அறிய முடியாது. உங்களுடைய ஊழ்வினை அப்படின்னா என்ன? நல்லது செய்தாலும் பொல்லாப்பு ஏற்படும், நல்லது செய்தாலும் பொல்லாப்பு ஏற்படும். உண்மையை பேசினாலும் நம்மளை வந்து ஓவரா பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. யார் எப்படி பேசினா என்ன, நாம அதெல்லாம் கவலையே படக்கூடாது சகோதர சகோதரி நண்பர்களே. தெய்வ துணையோடு வண்டியை ஓட்டிக்கிட்டே போகணும். அப்பதான் எத்தனை பெயர்ச்சிகள் வந்தாலும் சரி, எத்தனை நாட்கள் வந்தாலும் சரி, அதை நம்ம சரியாக கடக்க முடியும். நமக்குன்னு சில ப்ரொசீஜர்களை மேசராசிக்காரர்கள் வச்சுக்கணும். ஒண்ணு, நான் உண்மையை தான் பேசுவேன். நான் எதுவா இருந்தாலும் என் அப்பன் சிவனுக்கிட்டையும் என் அப்பன் முருகனுக்கிட்டையும் ஒரு உத்தரவு கேட்பேன். அவன் ஓகேன்னா செய்வேன், இல்லைன்னா வேண்டாம். வார்த்தை புரியுதா? இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது சும்மா வீடியோவா கடத்து போயிடக்கூடாது. நம்மளை அதுக்குள்ள கொண்டு வந்தா மட்டும்தான் வெற்றியை பார்க்க முடியும். என்ன செய்யணும்? நமக்கு ஏதோ ஒரு பயணம், ஒரு பணி ஒன்று ஏற்படுது அப்படின்னா என்னப்பன் சிவனுக்கிட்டையும் என்னப்பன் முருகனுக்கிட்டையும் உத்தரவு கேட்கிறேன்னு நீங்க கேட்கணும். மனசால கேட்கணும், அவ்வளவுதான். வேற எதுவுமே தேவையில்லை. போய் பூ கட்டி போட்டு உத்தரவு கேட்கணும் கூட அவசியம் இல்லை. மனசால இது செய்யலாமா வேணாமா, நம்ம மனசுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பூ கட்டி போடுங்க. பூவையும் குங்குமத்தையும் கட்டி போடுங்க, பூவையும் விபூதியும் கட்டி போட்டு உத்தரவு ஒரு குழந்தைய விட்டு எடுக்க சொல்லுங்க. என்னப்பன் முருகன் என்னப்பன் சிவன் என்ன உத்தரவு கொடுக்குறானோ அதான் உங்களுக்கு உறுதி. வேற எந்த பக்கமும் போகாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து அதை செய்யாதன்னு தான் சொல்லுவான். முதல்ல மறுப்பதற்கு தான் மற்றவர்கள் வருவார்கள். உங்களை மறுப்பதற்கும் உங்களை மறப்பதற்கும் மற்றவர்கள் தயாராக இருப்பார்கள் மேஷ ராசிக்காரர்களே. ஆனா நீங்க மறக்க கூடாத ஒரு நபர் சிவனும் முருகன். ஏன்னா அங்கேருந்து மறுப்பு உங்களுக்கு வராது. என்ன கொடுக்கணுமோ அதை அவா கொடுத்துருவா. யாரு? முருகப்பெருமானும் சிவபெருமானும் கொடுத்து. திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய என் அப்பன் செந்தில் ஆண்டவன் நிச்சயமாக உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை செய்து கொடுப்பார். நிச்சயமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு வார்த்தை சொல்லும்போது மனிதர்களுடைய மனதை சரியாக படம் பிடிக்கக்கூடிய ஆற்றல் மேஷத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலே இந்த காலகட்டத்திலே ஒரு வீடு கட்டுறோம், ஒரு இடம் வாங்குறோம், நம்மளை வசதியா வளர்த்துக்கிறதுக்கான ஆயத்தன பணிகளுக்குள்ள போறோம் அப்படின்னா கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டா, நாம செய்யற ஒரு சில செயல்களை ரகசியமாக வைத்துக் கொள்வதும், சில செயல்கள் செய்யும் பொழுது நிச்சயமா டிலே ஆகும் மேஷத்திற்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. டிலே ஆகும். சில பேருக்கெல்லாம் பதவியையே ஆண்டவன் கொடுத்துருவான், கொடுத்துட்டு இந்த பதவியை அனுபவிக்கிறதுக்கான பாத்தியத்தை கொடுக்க மாட்டான். கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும், பயப்படாதீங்க. அவன் நம்மளை பார்க்கிறான், சோதிக்கிறான். ஜோதியானவன் சோதிக்கிறான். அவன் பரம்பொருள் ஜோதியானவன், நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியவன் மேஷராசியை சோதிப்பான். ஏன்னா மேஷராசிங்கிறவர் ஒரு ஆளுமை ராசி, ஆளுமை திறன் ராசி. ஒரு பதவியை ஒருத்தவாளுக்கு கொடுக்குறோம்னா அவர் வந்து நம்ம காரியங்களை நடத்தணும், நமக்காக ஒரு பிரதிநிதியா இருக்கணும். இதுக்கு தகுந்தால் போல் இருக்காரான்னு நம்மளை சோதிக்கிறான். சோதிச்ச பிறகு கொடுப்பான். உங்கள்கிட்ட குறைன்னு ஒண்ணு சொல்ல சொல்லுங்க பாப்போம். மனக்குறையை தவிர வேற எதுவுமே இல்லை. எனக்கு இது கொஞ்சம் கிடைக்கலைங்க, கொஞ்சம் வரலைங்க அப்படின்னு மனசு வேணா குறைப்பட்டுக்கும். ஆனா கடவுள் உங்களுக்கு எல்லா கிஃப்டையும் கொடுத்துட்டு தான் இருப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேஷ ராசிக்காரர் மகாபலம் உண்டு, மகாபலம் உண்டு. முடியாத விஷயத்தையும் முடித்து ஆள வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. அது என்னைக்கும் உங்களை தோக்க விடாது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உள்ளூராக இருக்கட்டும், உங்களுக்கு கிராமமாக இருக்கட்டும், ஒரு தெருவாக இருக்கட்டும், ஏன் மாநிலமாக இருக்கட்டும், மாவட்டமாக இருக்கட்டும், அதாவது உலகமாக இருக்கட்டும், அதில உங்களுடைய பெயர் மற்றவர்களுக்கு தெரியும் அளவு பொறிக்கப்படும். அதுல மாற்றம் இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஈஸ்வரன், அந்த சிவபெருமானும் அந்த முருகபெருமானும். அப்ப இவங்களுடைய நாடகம் நமக்கு பெரிய விஷயத்தை புலப்படுத்தும். அந்த நாடகம்தான். அதுதான் நான் சொல்லுவேன், உண்மையை தான் உரைப்பான். நீங்க உண்மையை சொல்றீங்க, உண்மையை தான் சொல்ல தெரியும். ஆனா அதே நேரத்துல இந்த உண்மையை சொல்றதுனால பகையாகிறோம். நீ இப்படி, அதாவது எனக்கு தெரிந்த ஒரு அன்பு சகோதரர் இருக்கார். அவர் பட்டு பட்டுன்னு சொல்லுவார், அவர் மேஷராசிக்கார். ஆனா அவர் சொன்ன உடனே நமக்கு பிடிக்காது, இப்படி கோவம் சுல்லுன்னு வரும். ஆனா அவர் சொல்லிட்டு நவுந்த உடனே நமக்குள்ள ஒரு ஆறுதல் வரும், சொன்னது கரெக்டு தானே, ஏன் இப்படி செஞ்சு பார்த்தானே அப்படின்னு. அதனால மேஷராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த சொன்னா நிச்சயமா அது இறைவனுடைய வாக்கு. நாம அதே நேரத்துல நமக்கு இப்ப இருக்கிற காலங்கள் ஒரு கிடப்புல போடுற காலமா இருக்கு. அதனால கிடப்புல போடும்போது நம்ம ஒதுங்கி தனிச்சு நம்ம முடங்கி விடக்கூடாது. இப்ப மேஷராசிக்கு சொல்றது இதுதான். இந்த பதிவு பார்க்கிற என் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் முடங்கி விடக்கூடாது. ஏன்னா வீடோ இடமோ நிலமோ கல்யாணமோ சந்தோஷமோ எல்லாமே கொடுக்கறான் ஆண்டவன். பொருள் கொடுக்கறான், பதவி கொடுக்கறான், புகழ் கொடுக்கறான், எல்லாத்தையும் கொடுக்கறான். ஆனா இது என்ன பண்றான், இப்ப உள்ள ஒரு காலகட்டத்துக்கு உனக்கு எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா கொடுத்தா நீ திருஷ்டிக்குள்ள போய் சிக்கிப்பிய ராஜா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை இப்ப கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கிறான், யோசிக்க வைக்கிறான். நாம இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ யோசிக்கிற நேரம் இது. இந்த பயிற்சிகள்லாம் இப்ப நடந்திருக்கு. இப்ப இந்த யோசிக்கிற நேரம், யோசிக்க ஆரம்பிச்சோம்னா முழு வெற்றி கிடைக்கும். எங்கேயுமே சிக்க மாட்டோம், எங்கேயுமே சிக்க மாட்டோம். நாம சிக்காம இருக்கிறதுக்கு அழகான ஒரு பிளான பகவானே போட்டு கொடுக்குறான். இந்த காலகட்டத்துல சில விஷயம் டிலே ஆகும். ஒரு வீடு கட்டுறீங்களா, கொஞ்சம் டிலே ஆகும். பணம் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம், லோன் கிடைக்கிறதுல சிரமம். ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுல லோன் கிடைக்கிறதுல சிரமம், பணம் கிடைக்கிறதுல சிரமம். கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாம் ஏறத்தாழ நெருங்கி போய் அப்படியே என்னமோ பேச்சு அங்கேருந்து ரிப்ளை வராம நிற்கும். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, அது குணமாகுதா குணமாகலையா அப்படின்னு நம்ம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற டைம். இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற காலம் தான் இந்த காலகட்டம். ஏறத்தாழ அந்த தீபாவளிக்குள்ளேயே நமக்கு ஒரு நல்ல டைம் கிடைச்சிரும், நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். அதிகபட்சம் பாத்தீங்கன்னா இன்னும் ஓரிரு மாதங்கள்ல அந்த ரிசல்ட்டுக்குள்ள பயணத்துக்குள்ளே போயிட போறோம். சோ எங்க மேஷராசிக்காரர்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கிற சின்ன தடைகள் நம்மளை வளர்ச்சி செய்வதற்கும், நம்மளை இன்னொரு ஒரு சில எண்ணங்களை மறந்துட்டோம். நம்ம ஒரே பகுதியில ஓடிக்கிட்டே இருப்போம், டக் டடக் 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 டடக்குன்னு. அதனால சில கட்டு அமைப்புகளை விட்டுட்டோம். அதுக்காக அவங்களையும் பார்க்க சொல்லி உத்தரவு கொடுக்குறான். உத்தரவு நல்லா புரிஞ்சுக்கணும். பகவான் உத்தரவுங்கிறது சும்மா இல்லை, அம்பாள் உத்தரவு சும்மா இல்லை. இந்த உத்தரவு உங்களுக்கு என்ன கிடைக்குது? மேஷராசிக்காரர்களுக்கான உத்தரவு, நீங்க போற சில விஷயங்கள், அது வீடாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், ஒரு பணம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனையாக இருக்கட்டும், இப்ப கொஞ்சம் தடைப்படுது ராஜா, அதனால பயப்படாத, நீ உன்னை சரி செய்து கொள்ள வேண்டிய, இன்னும் நீ தஸ்தாவேஜுகள் எல்லாம் சரி பண்ணிக்கணும், நீ உன் பக்கத்துல இருக்கிறவங்களெல்லாம் சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காக உனக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க. நீ ஒரே கண்ணோட்டத்துல ஓடுனதுனால ஒரு சில விஷயத்த மறந்துட்ட ராஜா, அதையும் நீ இப்ப செய்ய வேண்டிய கட்டாயமா இருக்கிறனால இது கொஞ்சம் ஸ்லோ பண்றான். புரிஞ்சிச்சா? இப்ப ஈஸியா நான் சொல்றேன்னா, அவன் தாழ் வணங்கி நாம் அவன் செயலில் ஈடுபட வேண்டும். அதுக்குதான் நான் சொன்னேன். இதுக்கு இந்த வார்த்தை என்ன சொன்ன ஒரு பாட்டு, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. இனிமே எங்கேயாவது அலைவீங்களா?
ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஈசனும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய முருகனுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்றான். இப்போ உங்களை சிக்ஸ்த் கியர்ல போன வண்டியை ஃபர்ஸ்ட் கியருக்கு மாத்துறான். அப்ப தேர்ட் கியர் கொண்டு வந்திருக்கிறான். இந்த ஃபர்ஸ்ட் கியருக்கு நம்ம ஸ்லோவா போய் இங்க இருக்கிற பிரச்சனைகள், இங்க இருக்கிற நமக்கு தேவையானதெல்லாம் சரி பண்ணிட்டு திருப்பி வண்டியை ஃபோர்த் கியர்ல போட்டா அது ஃபிஃப்த் கியருக்கு மாறி சிக்ஸ்த் கியருக்கு போய் வேற லெவல்ல போக போறோம் பிரதர் சிஸ்டர்ஸ். உண்மையிலே வேற லெவல்ல போக போறோம். தடுப்பார் யாரும் இல்லை, மேஷத்தை தடுப்பார் யாரும் இல்லை. மேஷம் எல்லாருக்கும் கொடுத்து பழகும் ராசி, எல்லாருக்கும் கொடுத்து பழகும் ராசி. தடுத்து பழகுவது மேஷத்திற்கு தெரியாது. அதனாலதான் தனித்தொரு பகையையும் பெற்று தனித்தொரு பகையையும் வெல்லக்கூடியவர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உண்மைதானே? நான் சொல்றது உண்மைதானே? அப்ப தெய்வ பலம் உங்களுக்கு இருக்கு. Don't worry, நிச்சயமாக நல்லது நடக்கும். பெருமான் முருகபெருமானையும் சிவபெருமானையும் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. இந்த சகோதரனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு என்னைக்கும் இருக்கும். இப்போ உங்களுக்கு சில ஸ்தம்பிக்கிற மாதிரி ஸ்லோவா இருக்கிறத கண்டு பயப்பட வேண்டாம். இன்னும் சொல்ல போனா நீங்க நியூட்ரல்ல வண்டியை போட்டுட்டு, ஏன்னா கொடைக்கானல் ஏறிட்டோம், ஊட்டி வரைக்கும் கொண்டு போயிட்டான், ஏத்திட்டான் வண்டியை, கொஞ்சம் ஸ்லோப்பு கீழே இறங்கி தான் திரும்பி ஏறணும். இப்போ ஒன்றும் பயப்பட வேணாம், நம்ம நியூட்ரல்ல போட்டுருவோம். ஆக்சிலேட்டர்ல காலை எடுத்துட்டு பிரேக்லயே நம்ம வண்டியை ஓட்டுறோம். பிரேக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிரேக்ல கால் இருக்கணும். நம்ம கையில ஸ்டேரிங் இருக்கு, நம்மளை இயக்கிறது அவன். Don't worry, நிச்சயமா நீங்க ஆசைப்படுறதெல்லாம் நடக்கும். என்னுடைய பிரார்த்தனையும் என்னைக்கும் கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும் மேஷராசி அன்பர்கள். இந்த இதுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷத்தை பெருகுவதற்கு ஒரு எளிமையா ஒரு ஐடியா சொல்றேன். இந்த தடையை நீக்கணுமே, என்ன பண்ணலாம்? உங்க குலதெய்வத்தை நினைச்சி தினசரி ஒரு தீபம் போடுங்க. குல தெய்வத்தை நினைச்சி தினசரி ஒரு தீபம். அந்த தீபம் போடுறதுனால உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் எல்லா காரியமும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.